I P L play ஆஃப்க்கு மொத்தம் ஏழு டீம் போட்டி போடுறாங்க. இதுல எந்த நாலு டீமுப்பா பிளே ஆஃப்க்கு போவாங்க? இந்த ஒரு கேள்விதாங்க நம்ம எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல பிளே ஆஃப் குவாலிஃபிகேஷன் சினாரியோ தான் வந்து பார்க்க போறோம். இப்ப பாயிண்ட்ஸ் டேபிள்ல கெத்தா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது ஆர்சிபி தாங்க. ஏன்னா ஆர்சிபி பதினாறு பாயிண்ட் எடுத்து ஆல்மோஸ்ட் பிளே ஆஃப்க்கு போயிட்டாங்க. ஆனா இன்னுமே அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்னா இன்னும் ஒரு மேட்ச் வின் பண்றது அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்க. ஏன்னா ஆர்சிபிக்கு இன்னும் மூணு மேட்ச் வந்து இருக்கு. அந்த மூணு மேட்ச்ல ஒத்த மேட்ச் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினெட்டு பாயிண்ட் எடுத்து சும்மா கெத்தா பிளே ஆஃப்க்கு போயிட்டே இருப்பாங்க. அதனால ஆர்சிபி ஒரே ஒரு மேட்ச் வின் பண்ணா மட்டும் போதும். இப்ப அடுத்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பஞ்சாப் வந்து இருக்காங்க. பஞ்சாப் வந்து பதினஞ்சு பாயிண்ட் வந்து எடுத்திருக்காங்க. இப்ப பஞ்சாபுக்கும் ஆர்சிபிக்கு இருக்கிற அதே சுச்சுவேஷன் தான். இனி அவங்களுக்கு மூணு மேட்ச் வந்து இருக்கு. அந்த மூணு மேட்ச்ல ஒரு மேட்ச் வந்து வின் பண்ணா போதும், பஞ்சாப் ஈஸியா பிளே ஆஃப்க்கு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா பஞ்சாப் கிட்ட என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா இந்த சீசன் ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில மேட்சஸ்ல பயங்கரமா சொதப்புனாங்க. அதே மாதிரி இனிமேல் வரப்போற மேட்ச்ல சொதப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால மூணு மேட்ச்ல எப்படியாவது ஒரு மேட்ச் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து பிளே ஆஃப்க்கு போயிருவாங்க. இப்ப அடுத்த பொசிஷன்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா மும்பை வந்து இருக்காங்க. மும்பை, டெல்லி, ஜிடி மூணு பேருமே ஆக்சுவலா ஒரே பொசிஷன்ல தாங்க வந்திருக்காங்க. இப்ப மும்பை வந்து பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா அவங்க வந்து இனி இருக்கிற மூணு மேட்ச்ல ரெண்டு மேட்ச் வந்து வின் பண்ணணுங்க. ரெண்டு மேட்ச் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கம்ஃபர்டபுளா பிளே ஆஃப்க்கு போய்கிட்டே வந்திருப்பாங்க. ஆனா மும்பைக்கு இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல இது ஒரு ஈஸியான டாஸ்க் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மும்பையை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல ஸ்டார்டிங்ல கொஞ்சம் சொதப்பி இருந்தாலும் இப்ப கண்டினியூஸா வெற்றிகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு மேட்ச் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கு பிளே ஆஃப்க்கு போயிட்டே இருப்பாங்க. இப்ப மும்பையை விட அடுத்து ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இருக்கிறது ஜிடி தாங்க. ஏன்னா ஜிடிக்கு இன்னும் நாலு மேட்ச் வந்து இருக்கு. இந்த நாலு மேட்ச்ல ரெண்டு மேட்ச் வின் பண்ணா போதும். ஆனா குஜராத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இடையில ராஜஸ்தான் கிட்ட ஒரு மேட்ச் வந்து தோத்து போயிட்டாங்க. அந்த மாதிரி இனிமேல் வந்து கண்டினியூஸா தோத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா போயிடும். அதனால குஜராத்தை பொறுத்த வரைக்கும் நாலு மேட்ச்ல எப்படியாவது ரெண்டு மேட்ச் கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் பிளே ஆஃப்க்கு போய்கிட்டே வந்திருப்பாங்க. இப்ப அடுத்த பொசிஷன்ல இருக்கிறது டெல்லி தாங்க. உண்மையிலே டெல்லியோட நிலைமையை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. ஏன்னா இந்த ஐபிஎல் சீசன்ல அவங்க ஸ்டார்டிங்ல கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு இந்நேரம் அவங்க பாயிண்ட்ஸ் டேபிள்ல மொதல் இடத்துல வந்து இருந்திருக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு அன்பீட்டன் டீமா வந்து இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப டெல்லி மேல யாரு கண்டுபட்டுச்சோ தெரியல, ஒவ்வொரு மேட்ச்லயும் சொதப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு ஏன் நேத்து மேட்ச்ல டெல்லிய மழை வந்து காப்பாத்திருச்சு. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நேத்து மேட்ச்ல டெல்லிக்கு ஒரு பாயிண்ட்டும் வந்து கிடைச்சிருக்காது. இப்ப டெல்லியை பொறுத்த வரைக்கும் வந்து பதிமூணு பாயிண்ட்ல வந்து இருக்காங்க.
இவங்களுக்கும் என்ன ஒரு நிலைமை அப்படின்னா, இனி வந்து மூணு மேட்ச் வந்து இருக்கு. இந்த மூணு மேட்ச்ல ரெண்டு மேட்ச் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா டெல்லி வந்து பிளே ஆஃப்க்கு போயிருவாங்க. இப்ப பாயிண்ட்ஸ் டேபிள் அடுத்த பொசிஷன்ல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா கேகேஆர், எல்எஸ்ஜி. இவங்களுக்கும் பிளே ஆஃப்க்கு போறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குங்க. ஆனா எங்களுக்கு என்ன ஒரு சான்ஸ் அப்படின்னா, இனி அடுத்து வந்து மூணு மேட்ச் வந்து இருக்கு. இந்த மூணு மேட்ச்ல ஒத்த மேட்ச் கூட தோக்காம எல்லா மேட்சையும் வின் பண்ணியே ஆகணுங்க. அந்த மாதிரி வின் பண்ணா மட்டும்தான் இவங்க ரெண்டு பேர்னால பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். இப்ப கேகேஆரும் அதுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு மேட்சையும் வின் பண்ணி அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்பை பிரகாசப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா லக்னோ ஒரு சில சமயம் பயங்கர பயங்கரமா சொதப்பிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இனிமேல் வரப்போற மேட்ச் எல்லாத்தையும் வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் இருக்கிற மூணு டீமோட நிலைமை என்னன்னு நமக்கே தெரியும். சிஎஸ்கே, எஸ்ஆர்ஹெச், ராஜஸ்தான் இவங்க மூணு பேரும் இந்த டோர்னமெண்ட்டை விட்டே வெளியே போயிட்டாங்க. அதனால இனிமேல் வரப்போற மேட்ச் எல்லாம் வின் பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஒரு டீசென்டான இடத்தையாவது பிடிக்கிறாங்களா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐபிஎல் சீசன்ல எந்த நாலு டீம் பிளே ஆஃப்க்கு போவாங்க அப்படின்றத நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.